அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து பிறக்க போகிறதுங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுக்கிறது, இப்படி அனைத்து கோயில்களின் திருவிழாவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனினுடைய நகர்வை வச்சு ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதம் தாங்க ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, கிழமைகள் எல்லாமே மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கும். தற்போது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பயணங்களால் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். சமுதாயத்தில் தங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உயர ஆரம்பிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியம் தொடர்பான பயணங்களால் ஆதாயத்தையும் காண்பீங்க. தங்களுடைய மனதுக்கு பிடித்த ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து முடிப்பீங்க. கூட்டு தொழில் செய்து வரவங்க இனி தனி தொழில் செய்து மகிழ்ச்சி அடைவாங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கட்டாயமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். பூமி தொடர்பான விஷயங்கள்ல வாங்குறது, விற்கிறது போன்ற சிக்கல்களும் தீர ஆரம்பிச்சிடும். பதற்றங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்குங்க. உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதுவரை இழுபறியான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடும். பதவி உயர்வுல இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்க பெறுவீங்க. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியா பார்த்து திட்டமிடுவது நல்லது. திடீர் பண வரவு அதிகரிக்கலாம். நல்ல முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக ஆரம்பிக்கும். பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் காண்பீங்க. வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை காதல போட்டு கொள்ளாம இருக்கிறது நல்லது. உறவு முறையில மேன்மை அடைவீங்க. பழைய விஷயங்களை பற்றி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகன அமைப்புல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய வாகனங்களையும் மாற்றுவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்ப்பது நல்லது.
மனபாரங்கள், குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மரியாதை அதிகரிக்கலாம். அதே சமயம் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமாய் இருக்கணும். நீர்நிலைகளில் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. உறவு, தாய் வழி தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தலாம். விடுபட்ட நீதார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் தங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரமும் சற்று உயரவும் ஆரம்பிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு நிலம் வாங்குறதுல இருந்திருந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூரணமாக நீங்கவும் பெறும். பிடித்த வீட்டை, நிலம், இடத்தை வாங்குவீங்க. வீட்டை புறணமைக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, வீடு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்க செய்யலாம். தாயின் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நீங்கும். தங்களுடைய உடல்நல பிரச்சனைகளுக்கு சரியான மருத்துவமும் கிடைக்கும். தொழில் வேலைக்கான பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம். லாபதிபதி தனக்கு 11வது வீட்டில் இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக நல்ல வருமானத்தையும் கிடைக்க பெறுவீங்க. விற்பனையாகாத விஷயங்கள் அனைத்துமே விற்பனையாகும். வியாபாரம் நன்றாக இருக்கும். கன்சல்டன்சி, தரகு தொழிலில் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புத்திசாலித்தனத்தின் காரணமாக ஐடி துறை மூலமாக நல்ல பணவரவு கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அதிரடியான திருப்பங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் ஆரோக்கியம், தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. அரசு சார்ந்த, அரசு விரோதம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. வலிய கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் தங்களுக்கு பாக்கியமாக மாற ஆரம்பிக்கும். வழக்கில் இருந்து விடுதலை அடைவீங்க. நிலம் இடங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் எண்ணங்கள் அதிகரிக்கவும் செய்யும். திருமணமானவர்கள் வீடு வாங்குறது, இடமாற்றம் ஆகிய யோகங்கள் உண்டாக பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு வேலையில் செட்டில் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. இடம் நிலம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருக்கக்கூடிய சமுதாயம் சார்ந்த எண்ணங்கள், பொது பணிகளில் ஈடுபடுவீங்க. அதன் மூலம் தங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கப்பெறுவீங்க. தாய் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். மனதில் இருந்து வந்த ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவீங்க. தூரதேச பிரயாணம், கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்வீங்க.
அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய யோகம் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சீருடை அணிந்து பணியாற்றுபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வளர்ச்சி, அதிகாரம், நிர்வாகம் ஆகியவை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கு சென்று உயர்கல்வி படிக்கும் யோகமும் உண்டாகும். படிப்புல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகளும் நீங்கும்.
ஒரு புறம் சாதகமாக இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களால் அவமானத்தில் சிக்கவும் நேரிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயத்தில் நீங்கள் கடுமையான எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி வருமானம், வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கூட அதிகப்படியான செலவுகள் கடந்த சில வாரங்களாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மனதில் பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம், துணிவு இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூடும் மாதமாகவே இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. உங்களை தேடி பல வாய்ப்புகள் வருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அதை விட ஒரு இன்பகரமானதோ இல்லை ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி நிறைந்த ஒரு காலமாகவோ உங்களுக்கு இருக்க போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் குடும்பத்தில் பார்க்கும்போது ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியுங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரித்து வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி உறவில் இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கலாம். கடந்த சில வாரங்களாக இருந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவும் தைரியமும் அதிகரிக்கும். தங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா தங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் தங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் விரைவிலேயே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாநிலம் அப்படின்னா வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பொற்காலமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் முதல் 3 வாரங்கள் சுபிக்ஷமானதாக, பணவரவுல திருப்தியாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் முதல் 3 வாரங்கள் வந்து சுபிக்ஷமாக இந்த காலகட்டத்தில் முதல் 3 காலங்கள் சுபிக்ஷமானதாக 3 வாரங்கள் இது. இந்த காலகட்டத்தில் முதல் 3 வாரங்கள் சுபிக்ஷமானதாகவும் பணவரவில் திருப்திகரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். கடைசி சில நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகளும் மிகப்பெரிய அளவில் விபரீதங்களும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களை அறியாமல் தாங்க செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அவமானத்தில் சிக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, வீண் அலைச்சல் ஏற்படும், தூக்கம் கெடும். அதனால வேலை மற்றும் வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சலையும் வந்து தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவசரப்பட்டு யோசிக்காமல் எந்த முதலீட்டையும் செய்ய வேண்டாங்க. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் அதிகமாகவே இருக்கு. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தாலும் கூட சிறிய தொகை அப்படி இல்லைன்னா பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பணவரவோ அப்படி இல்லைன்னா புதிய முயற்சிகளை துவங்குறதோ அப்படிங்கிறது வந்து இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள், சில நேரத்தில் குழந்தைகளுக்கு வந்து இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய மருத்துவ செலவுகள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வரும்.